Third match போட்டிக்காக ஃபஸ்ட் ஓவர் போட போகிறது உமேஷ். அவருக்கான first ball, reball first ball. சின்ன ஒரு மிஸ்ட் ஃபீல்ட், பட் ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
செகண்ட் ஒன் குத்தி போட்டிருக்காரு. ஸ்லிப்லேயே தட்டி விட்டு பவுலரே கேர் பண்ணிட்டாரு. இந்த பால் நெக்ஸ்ட் பால் அவுளி பால் குத்தி போட்டு ஃபுல் டேஸான பாலுங்க, தூக்கி வெளில வச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். 6 6.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அப்புறம் இடத்துல கரெக்டாக கையிலே போயிட்டு நினைக்கிறேன். Taken, lovely taken wicket. ஒரு ஓவர் முடிஞ்ச நிலையில் PAGATTUVANPATTY 9 ரன் ஆடிருக்காங்க. அதில் ஒரு விக்கெட் அடங்கும். மூக்குமட்டி அணிலேருந்து செகண்ட் ஓவர் போட பிள்ளையார். ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் சுமன். இடத்துலேயே போட்டுருக்காரு. ஆஃபில் தூக்கி அடிச்சாங்க. 4 ஆகி போருமா? 4. Second one Pillaiyar to Mani. இந்த பாலும் குத்தி, ஆனால் உடம்புலே வாங்கி dot ball. Next one third ball. இதுவும் குத்தி போட்டிருக்காரு. கேட்சா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Taken catch, Wicket.
wicket. சிறப்பாக பிடிக்கப்பட்ட வீரருக்கு
ஷாட் ஸ்ட்ரைட்டில் திருப்பி அடிச்சிருந்தாருன்னு வச்சுக்கலாம்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஆக்சுவலி ஃபீல்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் கேட்சுக்கு வந்திருக்கலாம். ஓகே, குட் ஃபீல்டு.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ஒரு ரன். பால் பிள்ளையார் டு சுமன். இதையும் குத்தி 6ஆ வெளில போச்சுங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
விண்டுக்கே அந்த ஷாட்டு
இதையும் குத்தி
6ஆ. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைடு. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. என் மேலே கூட ஃபீல்டு வெரைட்டி போயிருக்காரு. ஆக்சுவலி தேக்கிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங்.
நிலையில்
2 ஓவர் முடிஞ்ச நிலையில் ஸ்கோரு 2 விக்கெட் லாஸ் பண்ணி
2 விக்கெட் இழப்பிற்கு 24.
2 ஓவர் முடிஞ்ச நிலையில் அணி 2 ஓவர் முடிஞ்சிச்சு. PAGATTUVANPATTY 24 ஆடிருக்காங்க, 2 விக்கெட் லாஸ் பண்ணி. போன ஓவர் ஒரு 6 ஒரு 4ன்னு எக்ஸ்பென்சிவாக ஒரு 13 ரன் போயிடுச்சு. மூக்கம்பட்டி அணிலேருந்து தேர்ட் ஓவர் போட உமேஷ். ஸ்ட்ரைக்கில் 6 அடிச்ச பேட்ஸ்மேன். பால் லவ்லி போல்டு. கொண்டு அந்த குச்சியிலே போட்டுருக்காருன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு பால் Next பேட்ஸ்மேனாக பகட்டான்பட்டியிலேருந்து Sudhakar. Next one Umesh to Sudhakar. Lovely ball, இதுவும் கால் உள்ளே கொண்டு வந்து போட்டு டாட் பால். ஆக்சுவலி 3 பாலுமே நல்லா உள்ளே கொண்டு வந்து போட்டிருக்காரு. ஏன்னா ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு விண்டு இல்லை. இந்த பாலை உடச்சி போட்டார், அதை தெளிவாக எடுத்து அடித்து ஆக்சுவலி ஃபீல்டரிங் தேடிட்டார்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஒரு ரன் குத்தி போட்டார், dot ball. Actually umpires call, umpire not out கொடுத்துருக்காங்க.
Dot ball.
Actually 5 பால் போட்டிருக்காரு, பெரிய ரன் எதுவும் போகல. லாஸ்ட் பால் பிடிச்சி போட்டாங்கன்னா நல்ல ஓவராக இருக்கும். ஹவுலி பால் கேட்சா டேக்கன் Wicket.
Wicket.
Actually Umesh 2 over expensive போனதில்லை, அந்த ஓவரை பிடிச்சி போட்டுக்காருன்னே சொல்லலாம். ஆக்சுவலி 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. பகட்டான்பட்டி 25 ரன் ஆடிருக்காங்க. போன ஓவரை உமேஷ் 1 ரனுக்கு போட்டிருக்காரு. நல்லா ஸ்ட்ரைக்கில் ஹவுலி பால் பொத்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. விட்டா போகிறாங்க, போகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்காரு, அந்த எடுத்தார். ஆக்சுவலி கீப்பரு ஸ்டிக்கர் ஸ்டான் முத்து. ஹவுலி பால் குத்தி போட்டிருக்காரு. ரன் அவுட்டுங்க. எடுத்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிக்லேயே சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம்.
Wicket.
ஜெயராம் விக்கெட். நல்ல ஹவுலி பால் ஸ்ட்ரைக்கில் விக்கி இருக்காரு. ஆக்சுவலி அவர் மிஸ் பண்ண மாட்டார் இந்த பாலை, கைக்கு வர பாலை. நல்ல த்ரோ. 7-1 2 முத்து. ஆக்சுவலி 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Wicket. Last 2 ball. Actually right arm பேட்ஸ்மேனுக்கு தான் விண்டு ஃபேவராக இருக்குது. யாராச்சும் நாங்கள் சைட்டில் வச்சுக்காருன்னு சொல்லலாம். நல்ல fielding. Next batsman, new batsman ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா குத்தி போட்டார். ரிவர்ஸ் திரும்பி டேக்கன். சாரிங்க, நான் பாலு மேலே போச்சுன்னு நினச்சி 6 ரன்னுக்குனே போட்டுக்காருன்னே சொல்லலாம். முத்து 4 ஓவர் முடிஞ்சு ஸ்கோரு 31. மூக்கம்பட்டி அணிலேருந்து 5வது ஓவர் போட குமரேசன். குமரேசன் டு சரவணன். ஃபஸ்ட்டு பாலே போட்டிருக்காரு, கேப்பில் போயிருக்கு நினைக்கிறேன். ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங் அங்கே உமேஷ். இது 2 ரன் காலிங்.
Next one Kumaresan to Saravanan. 6 போயிடுச்சா? Catch taken, wicket. Next batsman Kannan. ஸ்டிக்குக்கு மேலே டாட் பால். ஆக்சுவலி போன பால் எடுக்கல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு, ஆனால் ஆளே இல்லை. 6ங்க, 6.
சிறப்பாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் பால் இதையும் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
6, 6. இதுவும் வெளிலே போச்சுங்க. ஆக்சுவலி 2 பாலுமே உடச்சி போடல. ரெண்டு PAGATTUVANPATTY 5 ஓவர் ஆடி 45 அடிச்சிருக்காங்க.
வெற்றி பெறலாம்.
46 அடித்தா மூக்கம்பட்டி வின் பண்ணலாம்.
5 ரன் அடிச்சிருக்காங்க PAGATTUVANPATTY. 46 target from Mookkampatti. So போன மேட்ச்சில் இதே ஸ்கோர் தான் இருந்துச்சு. இந்த மேட்சும் பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பகட்டுவான்பட்டிலையும் நல்ல பவுலிங் லைனப் வச்சிருக்காங்க. அதே மாதிரி மூக்கம்பட்டி நல்ல பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் நல்லா விளாண்டுருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சின்ராசு அண்ட் சந்தோஷ். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சின்ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு யங்ஸ்டர் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உடச்சு போட்ட பால் அகைன் நோ பால் சொல்லிட்டாங்க. போன பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் 1 பவுன்ஸ் சொன்ன காரணத்தினால இந்த முறை நோ பால் சொல்லியிருக்காங்க.
நோ பால்.
4 பவுன்ஸ் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல take and but wicket consider ஆகாது. நோ பால் அதன் காரணமாக ஒரு ரன். முதல் பாலுக்கு 3 ரன் கணக்காயிருக்கு இப்போதைக்கு.
ஒரு ரன்.
பாலோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சந்தோஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
சூப்பராக பின்னாடியே போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பிரசன்னா. போன பால் நோ பால் இல்லைனா ரெண்டாவது விக்கெட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் Kumaresan. Third one behind the stump சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே போயிருக்கு. 6 கொடுத்துருக்காங்க லைன் அம்பேஸ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு குமரேசன். அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லையே.
6 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சைட் டு சைட் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் நல்ல டேக்கன் அண்டரா போய் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
6 அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனா மணி பிள்ளையார் படைச்சு போட்ட பால சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பின்னாடியே போனார் சுமன், கையில் பட்டுச்சு ஆல்மோஸ்ட்.
சிறப்பாக தடுக்கப்பட்டது.
இதை ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே கீப்பர் சிவா இருந்தார். அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு. நல்ல பேக்கப் இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 2 ரன்னை கொண்டு வந்திருக்காரு பிள்ளையார். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் பட்டுச்சு. இதுவும் கேட்சை பிடிச்சிருந்தா மூணாவது விக்கெட்டாக இருந்திருக்கும்.
சிறப்பாக தடுக்கப்பட்டது.
ஸோ பேக் டு பேக் 2 life கொடுக்குறாங்க பிள்ளையாருக்கு. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டம்.
முதல் ஓவருக்கு 12 ரன் போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் பட இளங்கோ ஸ்ட்ரைக்கில் பிள்ளையார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கூப் ஆட பார்த்தாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இளங்கோ. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு, கிளியர் பண்ணியிருக்கா.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. 6. பிள்ளையார் பேட்டில் இருந்து வர்ற முதல் 6 சூப்பராக அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருந்தாரு. இந்த முறை பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எஸ், இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பால் ட்ரை பண்ணி கரெக்டாக மீட் ஆகலை.
4 ஓட்டங்களை
இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்டரி பாலில் ஸ்கூப்பில் ஒரு பவுண்டரி கொண்டு வந்த காரணத்தினால பிகைண்ட் த ஸ்டம்பில் ஒரு ஃபீல்டரை வச்சுட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீல்டரை உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கண்ணா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பால் பம்பாகும், கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன் ஓடிட்டாங்களான்னு பார்க்கலாம். உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். 2 ரன் குயிக்கரான ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டிருக்காரு. வெல் லெஃப்ட் போனார். டாட் பால் சொல்லியிருக்காங்க அம்பேர். இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது dot ball. Last one more. இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் கண்டிப்பாக 2 ரனுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே ரன்னிங் பிட்வீன் கிட்ட பார்க்குறேன்.
2 ஓட்டங்களை பெறுமா?
சரியான ஃபாஸ்ட் ஓட்டாங்க. மிஸ்ஃபீல்டு நடந்தனால கம்ஃபர்டபுள் 2வாக மாறிடுச்சு. 2 ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. இந்த ஓவருக்கு 14 கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
2.
ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க மூக்கம்பட்டி. ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட மகேஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை குத்துன இடத்துல எடுத்தாரு. பவுலர் கைவசம் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாட் பால் தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மறிச்சு பிடிக்க பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு. பவுலர் பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
மேட்சுக்குள்ளே உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா சாரி கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் பிரச்சனை இருக்காரு. நல்ல ஸ்டாப். இந்த பாலோட ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. 2 காலுக்கு நடுவில் தான் வந்துச்சு. சூப்பரான டெலிவரி பவுலர் கையில் இருந்து. ஸோ சைஸாக ஒரு பக்கம் மேட்சை மூவ் பண்ணி கொண்டு போய்க்கிருக்காரு இந்த பவுலர். முதல் 4 பாலில் 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் படைச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஸோ முதல் 4 பால் நல்லா போட்டுக்கிருந்தாரு. எஃபர்ட் போட்டு இந்த ஒரு பால் நல்லா போட்டு இருந்திருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாரு. 6 பதிவு பண்ணியிருக்காரு பிள்ளையார். அந்த பாலில் பிள்ளையார் வந்து சுவிட்சு திரும்பி சூப்பராக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருந்தாரு. பட் உடஞ்ச காரணத்தினால ரீபால் சொல்லிட்டாங்க. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. அந்த 6 மட்டும் போகலைன்னா இந்த ஓவர் சிக்கனமாக இருந்திருக்கும். இருக்க 12க்கு 13 முக்கியமான ஓவர் போட சண்முகம் சாம் வந்திருக்காரு. 12க்கு 13 முக்கியமான பந்து. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இப்போ 12க்கு 12 ஆயிடுச்சு. Dot ball. Second one இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. 2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி வர்றதுக்குள்ளே இங்கே 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க 2 ரன். போன பால் ஒரு ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரச்சனை இருக்காரு. 2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா ஐயோ மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஐயோ சேஃபாக விழுந்துட்டார் பிரச்சனை.
4.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு.
போன பால் ஒரு ஒயிட் ப்ளஸ் ஃபைவ்ஸில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் குளிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மூக்கம்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடினர்.
ஒயிடு ப்ளஸ் பைஸில் பவுண்டரி போயிடுச்சு. ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூக்கம்பட்டி இன்னைய மூணாவது அணியாக செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போகிறாங்க. ஹாலக்.